வினா ஒன்று. தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? ஆ. மதுரை, ஆ. கோயம்புத்தூர், இ. சென்னை, இ. திருச்சி. சரியான பதில் சென்னை. வினா இரண்டு. கேரள மாநிலத்தின் தலைநகரம் எது? அ. கொச்சி, ஆ. கோழிக்கோடு, இ. திருச்சூர், ஈ. திருவனந்தபுரம். சரியான பதில் திருவனந்தபுரம். வினா மூன்று. கர்நாடக மாநிலத்தின் தலைநகரம் எது? A. Mysore, B. Mangaluru, C. Bengaluru, D. Hubli. சரியான பதில் பெங்களூரு. வினா நான்கு. ஆந்திர பிரதேச மாநிலத்தின் தலைநகரம் எது? A. Visakhapatnam, B. Vijayawada, C. Amaravathi, D. Tirupati. சரியான பதில் அமராவதி. வினா ஐந்து. தெலங்கானா மாநிலத்தின் தலைநகரம் எது? அ. வாராங்கல், ஆ. நிஜாமாபாத், இ. கரீம்நகர், இ. ஹைதராபாத். சரியான பதில் ஹைதராபாத். வினா ஆறு. மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரம் எது? ஒன்று. நாக்பூர், இரண்டு. பூனே, மூன்று. மும்பை, நான்கு. தானே. சரியான பதில் மும்பை.
வினா ஏழு. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைநகரம் எது? A. Kanpur, B. Varanasi, C. Agra, D. Lucknow. சரியான பதில் லக்னோ.
வினா எட்டு. ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரம் எது? ஒன்று. ஜோத்பூர், இரண்டு. உதய்பூர், மூன்று. கோட்டா, நான்கு. ஜெய்ப்பூர். சரியான பதில் ஜெய்ப்பூர்.
வினா எண் ஒன்பது. மேற்கு வங்காள மாநிலத்தின் தலைநகரம் எது? A. Durgapur, B. Howrah, C. Kolkata, D. Siliguri. சரியான பதில் கொல்கத்தா.
வினா பத்து. பீகார் மாநிலத்தின் தலைநகரம் எது? A. Gaya, B. Bhagalpur, C. Muzaffarpur, D. Patna. சரியான பதில் பாட்னா.